வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். சுய சந்தேகத்திலிருந்து எப்படி இங்க வெளியே வர்றது? எப்படி ஒரு அசாதாரண வாழ்க்கையை வாழ்றது?
ஆமா, இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்விதான்.
இதுக்கு TonyRobbins என்ன சொல்றாருன்னு கிறிஸ் வில்லியம்சன் யூடியூப் நேர்காணலை வச்சு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நல்ல ஐடியா. அதுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு.
எனக்கு முதலே ரொம்ப ஆச்சரியமாப்பட்டது அந்த சுயமரியாதை பத்தின அவர் கருத்து தான். நாம பொதுவா கேட்கறதுக்கு கொஞ்சம் இல்ல, நல்லாவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அது நிச்சயமா ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஷாக்கிங் பாயிண்ட் கூட. ஏன்னா உங்களை நீங்களே ஏத்துக்கோங்க, எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி இல்லாம.
ஆமா, அதான் எல்லாரும் சொல்றதே.
ஆனா ராபின்ஸ் என்ன சொல்றாருன்னா, உண்மையான சுயமரியாதைங்கிறது சும்மா வர்றதில்ல, மத்தவங்க பாராட்டும் போதும் கிடைக்கிறதும் இல்ல.
அப்போ எப்படி?
அத நாமளே நமக்கு நேர்மையா இருந்து கஷ்டமான ஆனா அர்த்தமுள்ள செயல்களை செய்யறது மூலமா சம்பாதிக்கணும்னுங்கிறாரு. முக்கியமா நம்மள விட பெரிய ஒரு விஷயத்துக்கு சேவை செய்யும் போது இது இன்னும் ஆழமாகுதுன்னு சொல்றார்.
ஓ, அப்ப வெறும் மனசுல நினைச்சா பத்தாது, செயல்தான் முக்கியங்கிறீங்க.
கரெக்ட். செயல்ல இறங்கி அந்த சவாலை ஜெயிக்கும் போதுதான் அந்த மரியாதை நம்ம மேலேயே நமக்கு வருது.
சரி, அப்படி செயல்பட ஆரம்பிக்கும்போது நம்ம கவனத்தை எப்படி ஒருநிலைப்படுத்துறது? நிறைய தடுமாற்றம் வருமே, அதுக்கு தான் அந்த மூன்று முடிவுகள் பத்தி சொல்றாரா?
அதேதான், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. ஒவ்வொரு கணமும், அதாவது இப்ப கூட நாம 3 முடிவுகளை எடுக்கிறோம்னு ராபின் சொல்றார்.
சொல்லுங்க.
ஒன்னு, எது மேல கவனத்தை செலுத்த போறோம்? நம்ம கிட்ட இருக்கிறதுலா இல்ல இல்லாததுலா? நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறதுலா இல்லாததுலா? இது முதல் முடிவு.
சரி.
ரெண்டாவது, அந்த விஷயத்துக்கு நாம என்ன அர்த்தம் கொடுக்க போறோம்? ஒரு தோல்வியா இல்ல ஒரு பாடமா? மூணாவது, சரி இப்ப என்ன செய்ய போறோம்? இந்த மூணையும் நாம கான்ஷியஸா, அதாவது விழிப்போட எடுத்தா
நம்ம அனுபவமே மாறிடுமா?
அனுபவமே மாறிடும். கவனம் எங்கு செல்கிறதோ ஆற்றல் அங்கு பாய்கிறதுங்கிறதோட உண்மையான அர்த்தம் இதுதான். நிறைய பேரு இல்லாததிலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாததிலையும் ஃபோக்கஸ் பண்றதால தான் சந்தோஷமா இல்லைன்னு சொல்றாரு.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு கேட்கவே. சரி, ஆனா ஒரு செயலை தொடர்ந்து செய்ய ஒரு உந்துதல் வேணுமே, மோட்டிவேஷன். அது எப்படி?
அதுக்கும் அவர் ஒரு நல்ல விளக்கம் தராரு. தள்ளு ஊக்கம் புஷ், இழு ஊக்கம் புல்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாரு.
தள்ளு, இழு.
ஆமா. தள்ளு ஊக்கம்னா ஒரு பயத்தாலேயோ கோபத்தாலேயோ இல்ல நான் ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறியாலேயோ வர்றது.
இது கொஞ்ச தூரம் நம்மள தள்ளும். ஆனா அதேதான், சீக்கிரம் தீர்ந்துடும்.
சீக்கிரம் டயர்டாலும்.
ஆனா இழு ஊக்கம் அப்படி இல்ல. அது உங்களை விட பெரிய ஒரு நோக்கம், ஒரு பேரார்வம், அதுக்காக சேவை செய்யறதால வர்றது.
ஓ, முன்னாடி சொன்ன மாதிரி சேவை செய்யறது.
ஆமா, அந்த நோக்கம் நம்மள இழுத்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு வற்றாத சக்தி மாதிரி ரொம்ப நாளைக்கு நிக்கும். அந்த பயணத்தையும் நாம ரசிக்க முடியும்.
இந்த இழு ஊக்கம் சுயமரியாதையை சம்பாதிக்கிறதுக்கு சொன்ன அந்த சேவையோட நல்லா கனெக்ட் ஆகுது இல்லையா?
கண்டிப்பா, ஒன்னோடு ஒன்னு தொடர்புடையதுதான்.
சரி, இந்த மாதிரி ஒரு பெரிய நோக்கத்தோட இணைஞ்சிட்டாலும் வாழ்க்கையில பிரச்சனைகள் வராமலா இருக்கும், சவால்கள் வருமே, அதை எப்படி பார்க்கறது? இங்கதான் அந்த ஃப்ரேமிங், அதாவது ஃப்ரேமிங் வருதா?
கரெக்ட். ஃப்ரேமிங் ஒரு சூழ்நிலைய நாம எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோங்கிறது தான் அது. இதுல ராபின்ஸ் இன்னொரு படி மேல போய் முன் சட்டகம், அதாவது ப்ரீ ஃப்ரேமிங் பத்தி பேசுறார்.
ப்ரீ ஃப்ரேமிங் அது என்ன?
அதாவது ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே அது நமக்கு எப்படிப்பட்ட அனுபவத்தை தரப்போகுதுன்னு நாம மனதளவுல ஒரு அர்த்தம் கொடுத்துக்கிறது. ஒரு மீட்டிங் போறதுக்கு முன்னாடியோ ஒரு கஷ்டமான உரையாடலுக்கு முன்னாடியோ இத பாசிட்டிவா நாமளே ஃப்ரேம் பண்ணிக்கிறது.
ஓ, பிரச்சனை வந்த பின்னாடி சரி பண்றதை விட வர்றதுக்கு முன்னாடியே மனசை தயார் பண்றது.
ஆமா, அது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கிறாரு. நடந்த பின்னாடி மாத்தி யோசிக்கிறத ரீஃப்ரேமிங்கை விட இது எஃபெக்டிவ்.
இதை டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்றது? அவரோட பிரைமிங் காலப்பழக்கம் பத்தி சொல்வாரு, அது இதுக்கு உதவுமா?
நிச்சயமா. அந்த பிரைமிங்கிறதே ஒரு வகையான டெய்லி ப்ரீ ஃப்ரேமிங் தான். காலையில கொஞ்சம் டைம் எடுத்து எதுக்கெல்லாம் நன்றியோட இருக்கோம்னு நினைக்கிறது, நம்ம இலக்குகளை மனசுல பாக்குறது, இதெல்லாம் அந்த நாளுக்கான ஒரு பாசிட்டிவ் சட்டகத்தை அமைக்குது.
அப்போ நம்ம உள் உலகத்தை நாமளே கண்ட்ரோல் பண்ற மாதிரி.
அதேதான், அது நம்ம பார்வையும் செயலையும் மாத்துது.
சரி, இது நிகழ்காலம் எதிர்காலத்துக்கு ஓகே. ஆனா கடந்த காலம் சில சமயம் பழைய கஷ்டங்கள் மனசை விட்டு போகாது இல்லையா? ராபின்ஸோட குழந்தை பருவம் கூட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சே, அது எப்படி பார்க்க சொல்றார்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ராபின்ஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த கஷ்டங்களை நமக்கு எதிரா நடந்ததா நினைக்காதீங்க, அது உங்களை உருவாக்கி உங்களுக்கு ஆதரவா நடந்த நிகழ்வுகளா பாருங்கன்னு சொல்றாரு.
கஷ்டங்கள் எப்படி ஆதரவா இருக்கும்?
அதாவது அந்த துன்பத்திலையும் ஒரு பாடம் இருக்கு, ஒரு உயர்நோக்கம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதனால தான் நீங்க இப்போ எப்படி இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கணும். பாதிக்கப்பட்ட மனநிலையிலிருந்து மாறி இதுவும் என் வளர்ச்சிக்கு தேவைப்பட்டதுன்னு ஏத்துக்கிறது.
வாழ்க்கை வரலாறு விதியல்னு சொல்றது இதனால தானா?
ஆமா, முடிவுரை க்ளோஷர் தேடி அலையாம கடந்த காலத்தை ஏத்துக்கிட்டு முன்னாடி போனோம். மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாக்குற அந்த பொறியிலையும் சிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ப்ரூஸ் ஸ்பிரிங்ஸ்டீன் கதையெல்லாம் இதுக்கு உதாரணமா சொல்வாரு.
அப்போ வலியை ஏத்துக்கிட்டு அதிலிருந்து கத்துக்கிட்டு நகரணும். அதே நேரம் வாழ்க்கைய ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம சந்தோஷமா இருக்கும் கத்துக்கணும்னு சொல்றாரா? ஸ்குவாட்ச் விளையாட்டு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, தீவிரமா முயற்சி பண்றது முக்கியம்தான். ஆனா அந்த பயணத்தை ரசிக்கிறதும் சின்ன சின்ன விஷயங்கள்ல மகிழ்ச்சியை கண்டடையறதும் அதை விட முக்கியம்.
ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும் இல்லாம ஆட்டத்தை ரசிக்க கத்துக்கிட்ட மாதிரி வாழ்க்கையும் ரசிக்கணும்.
அருமை. அப்போ நாம இன்னைக்கு பார்த்த வரைக்கும் சில முக்கிய விஷயங்கள் தெளிவா புரியுது. ஒன்னு, சுயமரியாதைய வெறும் பேச்சால இல்ல, செயலால சம்பாதிக்கணும்.
ஆமா, குறிப்பா சேவை மூலமா.
ரெண்டு, நம்ம கவனத்தை சரியா கையாளணும். அந்த மூணு முடிவுகள் முக்கியம்.
3, தள்ளுற மோட்டிவேஷனை விட இழுக்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட வர மோட்டிவேஷன் முக்கியம்.
சரி. நாலு, சூழ்நிலைகளை நெகட்டிவா பார்க்காம ப்ரீ ஃப்ரேம் பண்ணணும். அஞ்சு, கடந்த கால கஷ்டங்களை பாடமா ஏத்துக்கணும். கடைசியா, முயற்சியோட சேர்த்து மகிழ்ச்சியும் தேடணும். இதுதானே சுருக்கம்?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அவர் சொல்ற அசாதாரண வாழ்க்கைக்கான சில முக்கிய திறவுகோள்கள்.
நிறைவா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
வாழ்க்கை சில பருவங்கள்ல இயங்குதுன்னு ராபின் சொல்றார். வசந்த காலம், கோடை, இலையுதிர் காலம், குளிர்காலம்னு வயசை வச்சு பிரிக்கிறார். நீங்க இப்ப எந்த பருவத்துல இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த புரிதல் உங்க இப்போதைய சவால்களையும் வாய்ப்புகளையும் நீங்க பார்க்கிற விதத்தை எப்படி மாத்துதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.